ஓரின சேர்க்கை செஞ்ச ஹாஃபிலாவை எனக்கு தெரியும். இந்த ஆணும் இந்த பெண்ணும் இந்த மார்க்கத்தை வாங்கி குர்ஆனை மனப்பாடம் செய்து என்ன செய்தார்கள்? என்ன செய்தார்கள்? அந்த விபச்சாரமும் இந்த ஓரின சேர்க்கையும் தடுக்கிறதுக்கு குர்ஆன் வந்துச்சு. ஆனா நீங்க குர்ஆனை மனப்பாடம் பண்ணிட்டீங்க, 5 வருஷம் 7 வருஷம் செலவு பண்ணிட்டீங்க. ஏதாவது ஒரு வசனத்துக்கு பொருள் தெரிஞ்சுங்களா? ஏதாவது ஒரு வசனத்துக்கு விளக்கம் தஃப்சீர் ஏதாவது தெரிஞ்சதா உங்களுக்கு? இப்பதான் 7 வருஷம் முடிஞ்சிருக்கு, குர்ஆனை மனப்பாடம் பண்ணி முடிச்சாச்சு, பெரிய பெருமை கௌரவ விளக்கு என்ன, நாங்க வந்து பட்டம் வாங்கிட்டோம்னு. பிறகு இதுக்கு எப்ப நீங்க பொருள் தெரிவிங்க, என்ன செய்வீங்க? அதை பத்தி கவலை இல்ல. அடுத்து என் பிள்ளை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், அடுத்து அதை நோக்கி நகரணும், வேகமா 7ஆம் கிளாஸ்க்குள்ள இதெல்லாம் முடிச்சாதான் அடுத்து நான் உலக கல்வியை நோக்கி நகர முடியும். இதுக்கு தானே குர்ஆன். பெரிய மனநிலை மாற்றம் தேவைப்படுது. முதல்ல குர்ஆனை படிங்க, பொருள் தெரிஞ்சுக்கோங்க, பிறகு தஃசீர் விளக்கம்லாம் படிங்க, அதுக்கு பிறகு கடைசியா மனப்பாடம் பண்ணுங்க. அப்படித்தானே இருக்க முடியும். பிள்ளைகளுக்கு சடங்கு சம்பிரதாயமா மட்டும் குர்ஆனை சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் விட்னஸா இருக்கோம், நாங்கெல்லாம் விட்னஸ் பண்றோம். குர்ஆன் மட்டும் இல்லைன்னா, ரசூல்லாவோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தியாக வாழ்க்கை மட்டும் இல்லை அப்படின்னா நாங்கெல்லாம் எப்பயோ பைத்தியமா போயிருப்போம். அந்த உலகத்துல சமூக சேவைன்னு போய், பெண்கள் விடுதலைன்னு போய், இந்த உலகம் அவ்வளவு குப்பையா கிடக்கு. சமூக களம், அரசியல் களம் எல்லாமே இதெல்லாம் விளங்குனதுனால நாங்க தூய்மைப்படுத்தப்பட்டோம். எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள இறைவன் உதவி செஞ்சான், வந்தோம், கடந்து வந்தோம். இல்லைன்னா என்ன ஆகும்?